சமீப காலமாகவே 20-30 வருடங்களுக்கு முன்பு வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்த திரைப்படங்களை ரீரிலீஸ் என்கிற பெயரில் மீண்டும் தியேட்டர்களில் திரையிட்டு கல்லா கட்டி வருகிறார்கள் தயாரிப்பாளர்கள். அதற்கு முக்கிய காரணம் Vijay யின் கில்லி திரைப்படம் ரீரிலீஸ் செய்யப்பட்டு 20 கோடி வரை வசூல் செய்தது. எனவே பல தயாரிப்பாளர்களுக்கும் அந்த ஆசை வந்துவிட்டது. அதைத் தொடர்ந்து Vijay யின் சச்சின் உள்ளிட்ட சில படங்கள் ரிலீஸ் செய்யப்பட்டது. Vijay யின் ஜனநாயகன் திரைப்படம் கடந்த 9ஆம் தேதி வெளியாவதாக அறிவிக்கப்பட்டு சென்சார் பிரச்சனையில் சிக்கியதால் வெளியாகவில்லை. எனவே இந்த நேரத்தில் Theri படத்தை ரீரிலீஸ் செய்யலாம் என அப்படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி தாணு முடிவு செய்தார். ஆனால் திடீரென பொங்கலுக்கு சில படங்கள் வருவதாக தயாரிப்பாளர்கள் கேட்டதால் Theri படத்தின் ரீரிலீஸ் தள்ளி வைக்கப்படுவதாக தாணு செய்தி வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இதன் பின்னணியில் வேறு ஒரு காரணமும் சொல்லப்படுகிறது. ஜனநாயகன் படம் வராததால் Vijay ரசிகர்கள் மிகவும் சோகத்தில் இருக்கிறார்கள். எனவே பொங்கலை கொண்டாடும் மனநிலையில் அவர்கள் இல்லை. எனவே இந்த நேரத்தில் Theri படத்தை ரிலீஸ் செய்தால் Vijay ரசிகர்கள் தியேட்டருக்கு வருவார்கள் என்பது சந்தேகம்தான். ஒரு பக்கம் வா வாத்தியாரே உள்ளிட்ட சில புதிய படங்கள் வருகிற 14ஆம் தேதி வெளியாக உள்ளதால் Theri படத்திற்கு அதிகமான தியேட்டர்கள் கிடைக்காது. எனவே ரிலீஸ் தேதியை தள்ளி வையுங்கள் என தாணுவுக்கு நெருக்கமான தியேட்டர் அதிபர்கள் சொன்னதாக தெரிகிறது. அவர்கள் சொன்னதை புரிந்து கொண்ட தாணு Theri ரீரிலீஸை தள்ளி வைத்திருக்கிறார் என்கிறார்கள். தளபதி Vijay யின் உடனடி அப்டேட்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.